அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது நியூஸ் ஃபர்ஸ்டின் மதிய நேர பிரதான செய்தி அறிக்கையோடு. செய்திகளுக்காக நான் ஜனனி சுப்பிரமணியம். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள்.
அமெரிக்க அரசாங்கத்தின் செயற்பாடுகள் செயலிழப்பு, கலந்துரையாடலும் தோல்வி. சில அரசு ஊழியர்கள் தொழிலை இழக்க நேரிடும், உப ஜனாதிபதி எச்சரிக்கை. தங்காலையில் கைப்பற்றப்பட்ட போதைப் பொருளை நாட்டுக்கு கொண்டு வந்ததாக கூறப்படும் படகு பாதுகாப்பு பிரிவினர் வசம். தங்காலை நெட்டோல் பிட்டியவில் கண்டுபிடிக்கப்பட்ட ரசாயன பொருட்களில் ஐஸ் போதைப் பொருள் இருப்பது உறுதி. தேசிய அபாயகர ஔடதங்கள் கட்டுப்பாட்டு சபை தெரிவிப்பு. எதிர்வரும் நவம்பர் மாதம் முதலாம் திகதி முதல் சிலி சிலி பைகளை இலவசமாக வழங்குவதை இடைநிறுத்தி அதிவிசேட வர்த்தமானி. காசா எல்லைக்கு சென்ற சர்வதேச கப்பல்களை மறித்தது இஸ்ரேல் ராணுவம். மகளிர் உலகக்கிண்ண கிரிக்கெட் தொடரில் பாகிஸ்தான் பங்களாதேஷ் அணிகள் இன்று பல பரீட்சை.
அவை எமது தலைப்புச் செய்திகள். தொடர்பான விரிவான செய்திகள். தங்காலை சீனி மோதிரம் மற்றும் கொடவெல்ல பகுதியில் கைப்பற்றப்பட்ட போதைப் பொருளை நாட்டுக்கு கொண்டு வந்ததாக கூறப்படும் படகுடன் சந்தேக நபர் ஒருவர் பாதுகாப்பு பிரிவினால் கைது செய்யப்பட்டுள்ளார். கடற்படை மற்றும் போலீஸ் போதைப்பொருள் ஒழிப்பு பிரிவினர் இணைந்து தெவுந்தர கடற்பரப்பில் முன்னெடுத்த ரோந்து நடவடிக்கையில் படகு கைப்பற்றப்பட்டுள்ளது. சுமார் பத்து பில்லியன் ரூபாய் பெறுமதியான ஹெரோயின் மற்றும் எழுநூற்று ஐந்து கிலோ நூற்றி எழுபது கிராம் ஐஸ் போதைப்பொருள் ஆகியன கடந்த இருபத்தி இரண்டாம் திகதி தங்காலை சீனி மோதிர மற்றும் கொடவெல்ல பகுதியில் கைப்பற்றப்பட்டிருந்தது. தங்காலை சீனி மோதிர பகுதியில் வீடொன்றின் மர்மமான முறையில் உயிரிழந்த இருவரின் சடலங்கள் மீட்கப்பட்ட சம்பவத்தை தொடர்ந்து குறித்த போதைப் பொருட்கள் கைப்பற்றப்பட்டிருந்தன. குறித்த போதைப் பொருள் வெளிநாட்டில் தலைமறைவாக உள்ள திட்டமிட்ட குற்றச்செயல்களுடன் தொடர்புடைய குற்றவாளியான உனாகுருவே சாந்தவுக்கு சொந்தமானதென போலீசார் மேற்கொண்ட விசாரணைகளில் தகவல் வெளிக்கொணரப்பட்டுள்ளது. இந்த போதைப் பொருள் ஈரான் மற்றும் ஆப்கானிஸ்தானிலிருந்து கடல் மார்க்கமாக தென்கடற்கரை பகுதிக்கு கொண்டுவரப்பட்டு அங்கிருந்து விநியோகிக்கப்பட்டுள்ளதாக விசாரணை அதிகாரிகள் தெரிவிக்கின்றனர். சம்பவம் தொடர்பில் இதுவரை ஆறு பேர் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். தங்காலை நெட்டோல்பிட்டிய பகுதியில் கண்டுபிடிக்கப்பட்ட ரசாயன பொருட்களில் மெத்தம்பெட்டமின் என அழைக்கப்படும் ஐஸ் போதைப் பொருள் இருப்பது உறுதிப்படுத்தப்பட்டுள்ளதாக தேசிய அபாயகர ஔடதங்கள் கட்டுப்பாட்டுச் சபை தெரிவிக்கின்றது. ஐஸ் போதைப் பொருள் என உறுதிப்படுத்தப்பட்ட மாதிரிகளின் பரிசோதனையின் இறுதி அறிக்கை தங்காலை போலீசாருக்கு கையளிக்கப்பட்டுள்ளது.
தங்காலை நெட்டோல்பிட்டிய வெலிவென்ன பகுதியில் உள்ள காணியிலிருந்து ஐஸ் என்ற போதைப் பொருளை உற்பத்தி செய்ய பயன்படுத்தப்படுவதாக கூறப்படும் ரசாயன பொருட்கள் கடந்த ஏழாம் திகதி கண்டுபிடிக்கப்பட்டன. ஒன்று ஒன்று ஒன்பது போலீஸ் அவசர அழைப்பு இலக்கத்திற்கு கிடைத்த தகவலை அடுத்து இந்த ரசாயன பொருட்கள் கண்டுபிடிக்கப்பட்டன. தங்காலை வாட்டிகல வெலிவென்ன குறுக்கு வீதியிலிருந்து பிரதான வீதிக்கு சுமார் இருநூறு மீட்டர் தூரத்தில் உள்ள கடற்படைக்கு சொந்தமான காணியில் இந்த ரசாயனங்கள் கொட்டப்பட்டுள்ளன. அத்துடன் கந்தான பகுதியில் கண்டுபிடிக்கப்பட்ட ஐஸ் என சந்தேகிக்கப்படும் ரசாயன பொருட்களும் விரிவாக ஆராயப்பட்டு வருவதாக தேசிய அபாயகர ஊடகங்கள் கட்டுப்பாட்டு சபை தெரிவித்துள்ளது. இதற்கான இறுதி அறிக்கையும் அடுத்த வாரம் வெளியிடப்படும் என சபை கூறியுள்ளது. ஐஸ் போதைப் பொருளை தயாரிக்க பயன்படுவதாக கூறப்படும் ரசாயன பொருட்கள் தங்காலை, கந்தான மற்றும் மித்தேனிய பகுதிகளில் கண்டுபிடிக்கப்பட்டன. தற்போது தடுப்பு காவலில் வைக்கப்பட்டுள்ள பாக்கோ சமான் என்ற திட்டமிடப்பட்ட குற்றச்செயல்களில் ஈடுபடும் குற்றவாளிகளிடம் முன்னெடுக்கப்படும் விசாரணைகளில் கண்டறியப்பட்ட தகவல்களின் அடிப்படையில் குறித்த ரசாயன பொருட்கள் மீட்கப்பட்டன. கடந்த ஐந்தாம் திகதி மித்தேனிய தோரகொலையாய பகுதியில் உள்ள காணியொன்றில் புதைக்கப்பட்டிருந்த குறித்த ரசாயன பொருட்கள் முதலில் கண்டுபிடிக்கப்பட்டன. இதனை அடுத்து முன்னெடுக்கப்பட்ட ஆய்வுகளுக்கு அமைய இருபது மாதிரிகளில் பதினேழு மாதிரிகள் மெத்தம்பெட்டமைன் என அழைக்கப்படும் ஐஸ் போதைப் பொருள் உள்ளதாக தேசிய அபாயகர ஊடகங்கள் கட்டுப்பாட்டு சபை உறுதிப்படுத்தியது. மித்தனிய பகுதியில் கண்டுபிடிக்கப்பட்ட ஐஸ் போதைப் பொருட்கள் அடங்கிய கொள்கலனை விடுவித்த சம்பவம் தொடர்பில் விரிவான விசாரணைகள் தற்போது இடம்பெற்று வருகின்றன. இது தொடர்பில் போலீஸ் போதைப் பொருள் ஒழிப்பு பணியகத்தின் பொறுப்பதிகாரி, பணிப்பாளர் உள்ளிட்ட உத்தியோகத்தர்களிடம் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினர் வாக்குமூலங்களை பதிவு செய்துள்ளனர். கொள்கலன்களில் பெறப்பட்ட மாதிரிகள் போலீஸ் போதைப்பொருள் ஒழிப்பு பணியகத்தினர் மற்றும் சுங்க ஆய்வுக்கு உட்படுத்தப்பட்டதன் பின்னரே விடுவிக்கப்பட்டதாக விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. கொள்கலன்களில் பெறப்பட்ட மாதிரிகள் சுங்க ஆய்வுக்கு உட்படுத்தப்பட்டுள்ளதாகவும் அவற்றில் சந்தேகத்துக்கிடமான பொருட்கள் காணப்படவில்லை என்று சுங்க திணைக்களத்தினர் தெரிவித்துள்ளதாகவும் விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. சுங்க திணைக்களத்தின் அறிவிப்புக்கு இணங்கவே குறித்த கொள்கலன்களை விடுவிக்க எவ்வித தடைகளும் இல்லை என போலீஸ் போதைப்பொருள் ஒழிப்பு பணியகத்தினர் எழுத்து மூலமாக தெரிவித்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். எனினும் போலீஸ் போதைப்பொருள் ஒழிப்பு பணியகத்தினர் தங்களது பரிசோதனை கருவிகளை கொண்டு குறித்த கொள்கலன்களில் காணப்பட்ட மாதிரிகளை பரிசோதனைக்குட்படுத்தவில்லை என்றும் விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. இதேவேளை வலிகமவில் மோல்டோவா பிரஜை ஒருவரிடமிருந்து கைப்பற்றப்பட்ட பொருள் மெஃப்ட்ரோன் எனும் அபாயகரமான விஷப்போதைப் பொருள் என்பது உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. இது தொடர்பான இறுதி அறிக்கை வலிகம போலீசாரிடம் நேற்று சமர்ப்பிக்கப்பட்டுள்ளது.
இதேவேளை தேசிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர் கந்தசாமி பிரபு மட்டக்களப்பில் நேற்று நடைபெற்ற நிகழ்வின் போது இவ்வாறு கருத்து வெளியிட்டார்.
கிளீன் ஸ்ரீலங்கா வேலை திட்டம் வெறும் சுத்தப்படுத்துவது மாத்திரம் கிடையாது. எண்ணங்களிலும் எங்கள் உள்ளங்களில் இருக்க வேண்டிய விடயங்களை மாற்றி அமைத்து இந்த சமூகங்களிடையே ஒற்றுமையையும் கட்டியெழுப்ப வேண்டிய விதமாகத்தான் இந்த நாங்கள் இந்த திட்டங்களை அமுல்படுத்தியிருக்கின்றோம். கடந்த காலங்களில் இந்த நாட்டை சீரழிக்கின்ற அதே நேரம் இந்த நாட்டை ஒரு போதைப்பொருள் கலாச்சாரத்துக்கு உட்படுத்துகின்ற ஒரு தலைமைத்துவம் தான் எங்கள் ஆட்சி அதிகாரத்தை கொண்டவர்கள்தான் கடந்த காலங்களில் இந்த நாட்டை ஆட்சி அமைத்துக் கொண்டிருந்தார்கள். ஆனால் இன்று இந்த நாட்டை நேசிக்கின்ற மக்களை உருவாக்குகின்றது. அதே நேரம் இந்த நாட்டை காப்பாற்ற வேண்டிய ஒரு சூழ்நிலையிலும் நாங்கள் தள்ளப்பட்டிருக்கிறோம். எதிர்கால எமது சந்ததியினர் வாழ்வை நாங்கள் மாற்றி அமைப்பதற்காக பல முயற்சிகளை மேற்கொண்டிருக்கின்றோம். இந்த போதை கலாச்சாரத்திலிருந்து அவர்கள் விடுபடுவதற்கான நம்பிக்கையை நாங்கள் ஊட்டியிருக்கின்றோம். இதன் பின்னால் செயற்பட்ட முன்னாள் அரசியல்வாதிகள் இப்போது படிப்படியாக வெளியிலே வந்து கொண்டிருக்கின்றார்கள். தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் மீது நம்பிக்கை வைத்த அந்த நம்பிக்கையை வீண் போகாத வரைக்கும் நாங்கள் அதற்காக செயற்பட்டு கொண்டிருக்கின்றோம். நாங்கள் கொடுத்த வாக்குறுதிகளை நாங்கள் நிறைவேற்றி கொண்டிருக்கின்றோம்.
எமது நாட்டை போதைப்பொருள் உற்பத்திக்கான மையமாக மாற்றுவதே கடந்த கால அரசாங்கங்களுடன் தொடர்புடைய சில குழுக்களின் நோக்கமாக இருந்ததாக மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி பிரதி அமைச்சர் ருவன் சனர் தெரிவிக்கின்றார்.
අපේ රටක් වෙලාගෙන තිබිච්ච අපරාධ පාතාලය
ஐஸ் உள்ளிட்ட பல போதைப் பொருட்கள் நாட்டு மக்களை ஆக்கிரமித்துள்ளன. நமது பிள்ளைகளின் தலைமுறைகளையும் ஆக்கிரமித்துள்ளது. பாதுகாப்பு பிரிவினரும் போலீசாரும் இரவு பகல் பாராது அயராது உழைத்து வருகின்றனர். சில பாதாள உலக குழு தலைவர்களை வெளிநாடுகளிலிருந்து கைது செய்யப்பட்டு கொண்டு வரப்பட்டுள்ளனர். அவர்களிடமிருந்தே இது தொடர்பான தகவல்கள் வெளிவருகின்றன. சில அரசியல்வாதிகளின் பெயரும் இதில் வெளிவருகின்றது. எவராவது சில ஊடகங்களை கையாளவும் அவற்றின் கொள்கைகளை மாற்றவும் அவற்றை மாற்றுவதற்கான சித்தாந்தங்களை உருவாக்கவும் முயற்சித்தாலும் அண்மைய கொலை சம்பவங்கள் மற்றும் ஐஸ் உள்ளிட்ட போதைப்பொருள் இறக்குமதிக்கு பின்னால் யார் உள்ளார்கள் என்பது முழு நாட்டிற்கும் இன்று நிரூபிக்கப்பட்டுள்ளது. அவர்கள்தான் எமது நாட்டை போதைப்பொருள் உற்பத்திக்கான மையமாக மாற்ற விரும்பினார்கள்.
අන්න ඒකට අඩ තියන්න, ඒකට අකුල් එලන්න, ඒකට එරෙහිව විවිධ මතවාද ක්‍රියාත්මක කරන්න.
நாட்டின் சிறுவர்கள் மற்றும் இளைஞர்களை அழிக்கும் போதைப்பொருள் மற்றும் குற்றங்களை தடுக்கும் அரசின் திட்டம் சரியானது என மக்கள் போராட்ட முன்னணி தெரிவிக்கின்றது.
රටේ ජනතාව අර්බුදයට යවන තරුණ පරම්පරාව විනාශ කර යුතු මේ ක්‍රම වගේවා අත්අඩංගුවට ගන්නවා නම් ගැනීම කරනවා නම් හොඳයි.
இளம் தலைமுறையை அழித்து நாட்டு மக்களை நெருக்கடிக்குள்ளாக்கும் போதைப் பொருட்களை சோதனை செய்து கைதிகளை முன்னெடுப்பது சிறந்தது.
ඒක මීතිරියද කරන්නේ, තංගල්ලද කරන්නේ, ඒක වැවකද කරන්නේ, ඒක අනුරාධපුරේද පොළොන්නරුවද කොහෙද කරන්නේ කියන එක අදාළ නෑ.
மிதனியவில் செய்தாலும் தங்காலையில் செய்தாலும் குளத்தில் செய்தாலும் அனுராதபுரத்தில் செய்தாலும் பொலனறுவையில் செய்தாலும் பரவாயில்லை, அது நல்லது.
ඒක හොඳයි. ප්‍රශ්නේ තියෙන්නේ මෙන්න මේ මත්ද්‍රව්‍යයි ආයුධයි දේශපාලනයයි කියන මේ තුනම එකිනෙකට සම්බන්ධ ගුරුප් වෙනවා.
ஆனால் இங்கு பிரச்சனை என்னவென்றால் போதைப்பொருள், ஆயுதங்கள், அரசியல் ஆகிய மூன்றும் ஒன்றுடன் ஒன்று பிணைக்கப்பட்டுள்ளன.
එතකොට මේ එකිනෙකට සම්බන්ධ ගුරුප් වෙන ආයුධ මත්ද්‍රව්‍ය ගැන විතරක් කතා කරලා ඒකට සම්බන්ධ දේශපාලනයක් ගැන කතා නොකර ඉන්නවා නම් අපි හිතනවා ආණ්ඩුව ජනතාවට කරන්නේ තොරතුරු වසන් කිරීම.
ஒன்றுடன் ஒன்று பிணைக்கப்பட்ட ஆயுதங்கள் மற்றும் போதைப் பொருட்கள் குறித்து மட்டுமே இங்கு பேசுகின்றனர். அவற்றுடன் தொடர்புபட்ட அரசியலை பற்றி பேசவில்லை. அப்படியென்றால் அரசாங்கம் மக்களிடமிருந்து தகவல்களை மறைக்கிறது என்றே நாங்கள் நினைக்கின்றோம்.
අපි කියන්නේ හොඳයි ආයුධ අත්අඩංගුවට ගන්න එක. අපි කියන්නේ හොඳයි මත්ද්‍රව්‍ය අත්අඩංගුවට ගන්න එක.
ஆயுதங்களை கைப்பற்றுவது, போதைப் பொருட்களை கைப்பற்றுவது நல்லது என்றே நாங்கள் கூறுகின்றோம்.
හැබැයි මේවා එන ජාලය නතර කරන්න.
ஆனால் இவற்றுக்கான வலையமைப்பை நிறுத்த வேண்டும்.
මේවා පිටිපස්සේ ඉන්න දේශපාලකයන්ගේ නම් එලි කරලා තියෙන පිරිස අපි ආණ්ඩුවට යෝජනා කරන්නේ හොඳයි.
இவற்றின் பின்னணியில் உள்ள அரசியல்வாதிகளின் பெயர்கள் வெளியிடப்பட்டுள்ளன அல்லவா? இது சிறந்தது.
හැබැයි වඩා හොඳ වෙන්න මෙන්න මේ මත්ද්‍රව්‍ය පාතාලයේ එලි කරලා තියෙන පිරිස අපි ආණ්ඩුවට යෝජනා කරන්නේ හොඳයි.
ஆனால் போதைப்பொருள், பாதாள உலகம் மற்றும் அரசியல் ஆகிய மூன்றையும் வெளிக்கொணர்வது சிறந்தது என நாம் அரசாங்கத்தை கேட்டுக்கொள்கின்றோம்.
හැබැයි වඩා හොඳ වෙන්න මෙන්න මේ මත්ද්‍රව්‍ය සහ දේශපාලනය කියන මෙන්න මේ තුන්ගොල්ලම එලි කරන්න අදාළ මැදිහත් වීමක් කරන්න.
தன் மீது முன்வைக்கப்படும் குற்றச்சாட்டுகள் தொடர்பில் லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழுவின் பணிப்பாளர் நாயகம் ரங்க திசாநாயக்க இன்று நடைபெற்ற ஊடக சந்திப்பில் கருத்து வெளியிட்டார்.
මං විශ්වාස කරනවා මේ රටේ මිනිස්සුන්ට මෙය පැහැදිලි කළ
நாட்டு மக்களுக்கு இதனை தெளிவுபடுத்த வேண்டும் என நினைக்கின்றேன். அரசியல்வாதிகளுக்கு இல்லை, நாட்டு மக்களுக்கே தெளிவுபடுத்த வேண்டும். இதனூடாகவே அவர்களின் நோக்கம் என்னவென்பது தெளிவாகும். தற்போது நாட்டு மக்களுக்கு லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழு மீது நம்பிக்கை ஏற்பட்டுள்ளது. அந்த நம்பிக்கையை சீர்குலைப்பதற்கான முயற்சிகள் முன்னெடுக்கப்படுகின்றது. இவ்வாறு செய்வதால் என்ன நடக்கும்? இவ்வாறு செய்வதால் அதற்கு பின்பால் செல்ல வேண்டிய நிலைக்கு தள்ளப்படுவோம். அந்த செயற்பாடுகளால் நிறுவனத்தை கொண்டு நடத்த வேண்டிய நோக்கத்திலிருந்து விலகி செயற்பட வேண்டிய நிலைக்கு தள்ளப்படுவோம். நான் எனது பிள்ளையை பாடசாலைக்கு உட்சேர்த்தமை தொடர்பில் எனக்கு எதிராக குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டுள்ளதாக சிலர் கூறுகின்றனர். அது தொடர்பில் நான் மூன்று கோரிக்கைகளை முன்வைத்தேன். என்னை தொடர்புபடுத்தாமல் அது தொடர்பான விசாரணைகளை முன்னெடுங்கள். நான் ஏதேனும் தவறிழைத்திருந்தால் அது தொடர்பில் எனக்கு அறிவியுங்கள். அவ்வாறு நான் தவறிழைக்கவில்லையாயில் அது தொடர்பில் ஊடகங்களுக்கு அறிவியுங்கள். எனக்கு எதிராக அந்த நபர் பொய்யான குற்றச்சாட்டுக்களை முன்வைத்திருப்பாராயின் அவருக்கு எதிராக லஞ்ச ஊழல் சட்டத்துக்கு அமையவும் இருநூற்றி பன்னிரெண்டாம் இலக்க சரத்துக்கு அமையவும் நடவடிக்கை எடுக்குமாறும் கோரிக்கை விடுத்தேன். சகல ஆவணங்களை உள்ளடக்கிய வகையில் ஆணைக்குழு ஊடாக அறிக்கை ஒன்றை வெளியிட்டது. அதனை நீங்கள் அனைவரும் பார்த்திருப்பீர்கள். எந்தவிதமான சட்டத்துக்கு முரணான செயற்பாட்டை நான் செய்யவில்லை என்பது நிரூபணமாகியுள்ளது. இரண்டாவது விடயம், நந்தன குணதிலக தெரிவித்த கருத்து. நான் இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டே நீதவானாக கடமைகளை ஆரம்பித்தேன். இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டே மேல் நீதிமன்ற நீதிபதியாக நியமிக்கப்பட்டேன். இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டே இந்த பொறுப்பை ஏற்றுக்கொண்டேன். எனவே நான் செயற்பாட்டு அரசியலுடன் தொடர்பு பேணி இருந்தால் நான் நீதவானாக செயற்படுவதற்கும் தகுதியற்றவன். நந்தன குணதிலக இதனை இருபது வருடங்களாக யாருக்கும் கூறவில்லை. நீதி சேவை ஆணைக்குழுவுக்கும் கூறவில்லை. அதே போன்று நான் எப்போதும் அவர் கூறுவதை போன்று குழுவில் இருக்கவும் இல்லை. அதற்கும் எனக்கும் எந்த தொடர்பும் இல்லை. அதனை கட்டாயமாக நிராகரிக்க வேண்டும்.
නෑ, සම්බන්ධයකුත් නෑ. එය අනිවාර්යයෙන්ම ප්‍රතික්ෂේප කරන්නට ඕනේ.
ஷாப்பிங் பைகள் போன்ற பொலித்தீன் பைகளை இலவசமாக வழங்க முடியாத வகையிலான நியமங்களை அறிவித்து அதிவிசேட வர்த்தமானி வெளியிடப்பட்டுள்ளது. நுகர்வோர் விவகார அதிகார சபையின் தவிசாளர் ஹேமந்த் சமரகோனினால் இந்த அதிவிசேட வர்த்தமானி அறிவித்தல் விடுக்கப்பட்டுள்ளது. இதற்கமைய நுகர்வோருக்கு வர்த்தகர்கள் பொருட்களை விற்பனை செய்யும் போது அடர்த்தி குறைந்த பொலித்தீன், அடர்த்தி குறைந்த நேர்த்தியான பொலித்தீன் ஆகியவற்றில் உற்பத்தி பொருட்களை இலவசமாக வழங்க முடியாதென அறிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த ஷாப்பிங் பைக்கான விலை வியாபார நிலையத்தில் வழங்கக்கூடிய வகையில் காட்சிப்படுத்தப்பட வேண்டும் எனவும் கூறப்பட்டுள்ளது. எதிர்வரும் நவம்பர் மாதம் முதலாம் தேதி முதல் அமலுக்கு வரும் வகையில் நுகர்வோருக்கு சிறு சிறு பைகளை வழங்குவதை இடைநிறுத்தி அதிவிசேட வர்த்தமானி வெளியிடப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கதாகும். நிலையான விவரக்குறிப்புகளுக்கு உட்பட்ட தயாரிப்புகளை எஸ் எல் எஸ் சான்றிதழ் இல்லாமல் தயாரிக்கவோ, பொதி செய்யவோ, விநியோகிக்கவோ, கொண்டு செல்லவோ, களஞ்சியப்படுத்தவோ அல்லது விற்பனை செய்யவோ கூடாதென அதிவிசேட வர்த்தமானியில் குறிப்பிடப்பட்டுள்ளது. நுகர்வோர் விவகார அதிகார சபையினால் இந்த அதிவிசேட வர்த்தமானி அறிவித்தல் விடுக்கப்பட்டுள்ளது. இந்த நடைமுறைகள் அடுத்த வருடம் ஏப்ரல் மாதம் முதலாம் தேதி அமுலாகும் என அதிவிசேட வர்த்தமானியில் குறிப்பிடப்பட்டுள்ளது.
Shakti Lunchtime News.
பிரதான அனுசரணை.
டயலாக் தொள்ளாயிரத்து தொண்ணூற்றி ஒன்பது ரூபாய் வீட்டுக்கே வைஃபை ரீலோட் பிளான் மூலம் முழு லேனும் ஃபுல் சில்.
உடலையும் மனதையும் இதமாக்கும் பியஸ்ட்ரா படுக்கையறை தளபாடங்கள் கண்ணை கவரும் வடிவமைப்பில் பல வடிவங்களில் சந்தையின் சிறந்த விலைக்கு நாடு முழுவதும் உள்ள பியஸ்ட்ரா விற்பனை முகவரிடமிருந்து பெற்றுக் கொள்ளலாம். இனோவெக்ஸ் எல்இடி டிவி பல வகைகளில் தெளிவான காட்சிகளை தரக்கூடிய நவீன தொழில்நுட்பத்தை உடைய ஃபோர் கே ஸ்மார்ட் டிவி இணையற்ற உத்தரவாதத்துடன்.
செய்திகள் தொடர்கின்றன. மகாத்மா காந்தியின் நூற்றி ஐம்பத்து ஆறாவது ஜனன தினம் இன்றாகும். இதனை முன்னிட்டு விசேட நிகழ்வுகள் இன்று ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தன. நூற்றி ஐம்பத்து ஆறாவது காந்தி ஜெயந்தியை முன்னிட்டு யாழ்ப்பாணத்தில் விசேட நிகழ்வு நடைபெற்றது. யாழ் இந்திய துணை தூதரகத்தின் ஏற்பாட்டில் யாழ்ப்பாணம் நகர் பகுதியில் உள்ள மகாத்மா காந்தியின் சிலைக்கு அருகில் நிகழ்வுகள் நடைபெற்றன. இதன்போது காந்தியின் உருவச்சிலைக்கு மலர் மாலை அணிவித்து மலரஞ்சலியும் செலுத்தப்பட்டது. காந்தியம் வருடாந்த பத்திரிகையும் இதன்போது வெளியிடப்பட்டது. நிகழ்வின் யாழ்ப்பாணத்துக்கான இந்திய துணை தூதுவர் செவித்தி சாய்முரளி, யாழ்ப்பாண மாவட்ட அரசாங்க அதிபர் ம பிரதீபன், யாழ் மறை மாவட்ட குரு முதல்வர் ஜெபரட்னம் அடிகளார் உள்ளிட்ட பலரும் பங்கேற்றிருந்தனர்.
மகாத்மா காந்தி அவர்கள் இந்தியாவின் சுதந்திர போராட்டத்தின் தலைவராக மட்டுமல்லாமல் உண்மை, அகிம்சை மற்றும் அனைத்து மனித குலத்திற்கும் இரக்கத்தின் தூதராகவும் இருந்தவர். அவரது வாழ்க்கையும் செய்தியும் உலகம் முழுவதும் உள்ள மக்களை தொடர்ந்து ஊக்குவிக்கின்றது. இங்கு அவரது பயணம் அரசியல் ரீதியாக மட்டுமல்லாமல் இது ஒரு ஒற்றுமையின் வெளி வெளிப்பாடாகவும் நட்புறவு மற்றும் அமைதியின் செய்தியுடன் சமூகங்கள் மற்றும் எல்லைகளை தாண்டி சென்றதை அடைவதற்கு ஆகவும் இருந்தது.
இதேவேளை மகாத்மா காந்தியின் நூற்றி ஐம்பத்து ஆறாவது ஜனன தினம் மட்டக்களப்பு காந்தி பூங்காவில் இன்று அனுஷ்டிக்கப்பட்டது. மட்டக்களப்பு காந்தி சேவா சங்கத்தின் ஏற்பாட்டில் நடைபெற்ற நிகழ்வில் மகாத்மா காந்தியின் உருவச்சிலைக்கு மலர் மாலை அணிவித்து மலரஞ்சலி செலுத்தப்பட்டது. காந்தி சேவா சங்கத்தின் தலைவர் தலைமையில் நடைபெற்ற நிகழ்வில் மட்டக்களப்பு மாநகர சபையின் முதல்வர், காந்தி சேவா சங்கத்தின் செயலாளர், வர்த்தக சங்க செயலாளர் உள்ளிட்ட பலர் பங்கேற்றிருந்தனர். நாட்டின் சில பகுதிகளில் இன்று வெப்பநிலை கவனம் செலுத்த வேண்டிய மட்டத்தில் இருக்கும் என வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவிக்கின்றது. கிழக்கு மற்றும் வடமத்திய மாகாணங்களிலும் வவுனியா, முல்லைத்தீவு மற்றும் மொனராகலை மாவட்டங்களிலும் மனித உடலால் உணரப்படும் வெப்பநிலை அவதானம் செலுத்த வேண்டிய மட்டத்தில் காணப்படும் எனவும் திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. இதேவேளை நாளை முதல் நாட்டின் பல பகுதிகளில் மாலை வேளையில் இடியுடன் கூடிய மழை பெய்யலாம் எனவும் வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. மத்திய மலைநாட்டின் மேற்கு சரிவுகளிலும் வடக்கு, வடமத்திய, வடமேல் மற்றும் மத்திய மாகாணங்களிலும் திருகோணமலை மற்றும் ஹம்பாந்தோட்டை மாவட்டங்களிலும் பலத்த காற்று வீசக்கூடும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
நிதி ஒதுக்கீட்டு சிக்கல் காரணமாக அமெரிக்க அரசு நிறுவனங்களுக்கு பாரிய தாக்கம் ஏற்பட்டுள்ளதுடன் அவை முழுமையாக செயலிழந்துள்ளன. இவ்வாறான நிலைமை ஆறு ஆண்டுகளுக்கு பின்னர் ஏற்பட்டுள்ளது. குறித்த சட்டங்களை நிறைவேற்ற நேற்று விசேட விவாதம் நடத்தப்பட்ட போதிலும் அதுவும் தோல்வியடைந்துள்ளது.
அரசு செலவுகள் சட்டத்தை நிறைவேற்றுவதற்கு அறுபது உறுப்பினர்களின் வாக்குகள் தேவைப்பட்டாலும் செனட் சபையின் நூறு ஆசனங்களில் குடியரசுக் கட்சி ஐம்பத்து மூன்று ஆசனங்களை காணப்படுகின்றன. சட்டத்தை நிறைவேற்றுவதற்கு குடியரசுக் கட்சிக்கு ஜனநாயக கட்சியின் ஆதரவு தேவைப்பட்டது. வாக்கெடுப்புக்கு முன்னர் ஜனநாயக கட்சி குறைந்த வருமானம் பெறுவோருக்காக சுகாதார காப்புறுதி தொடர்பில் இரண்டு நிபந்தனைகளை முன்வைத்தது. எனினும் குடியரசுக் கட்சி அதற்கு இணக்கம் தெரிவிக்கவில்லை. இதன் விளைவாக பிரேரணை தோல்வியடைந்ததன் பின்னர் அரசு நிறுவனங்களை படிப்படியாக மூடுவதற்கான நடவடிக்கைகளை செயற்படுத்த வேண்டும் என மத்திய அரசு நிறுவனங்களுக்கு வெள்ளை மாளிகையின் முகாமைத்துவ அலுவலகம் மற்றும் வரவு செலவு பணிப்பாளர் ரசல் வோட் தெரிவித்தார். இதனிடையே அமெரிக்காவின் அரசு முடக்கம் காரணமாக பலர் தமது தொழிலை இழக்கும் அபாயத்தில் உள்ளனர். தற்போதைய நிலைமையினால் அரசு நிறுவனங்களில் உள்ள ஏராளமான ஊழியர்களை பணி நீக்கம் செய்ய வேண்டியிருக்கும் என அமெரிக்க ஜனாதிபதி தெரிவித்தார். இதனிடையே ஏழு லட்சத்து ஐம்பதாயிரம் அரசு ஊழியர்களின் சேவைகள் தற்காலிகமாக இடைநிறுத்தப்படுவதாக சி என் என் பத்திரிகை செய்தி வெளியிட்டுள்ளது. சுமார் நான்கு மில்லியன் அரசு ஊழியர்கள் தற்போது சம்பளமின்றி பணியில் அமர்த்தப்பட்டுள்ளனர். எனினும் நாடு இயல்பு நிலைக்கு திரும்பியவுடன் அவர்களின் நிலுவைத் தொகையை செலுத்த அரசாங்கம் நடவடிக்கை எடுக்கும் என சர்வதேச செய்திகள் தெரிவிக்கின்றன. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டு முதல் அமெரிக்கா பதினைந்து முறை இவ்வாறான சூழ்நிலையை எதிர்கொண்டுள்ளதாக ஊடக அறிக்கைகளில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு டிசம்பரில் ஜனாதிபதி டொனால்டு டிரம்பின் முதல் பதவிக்காலத்திலும் இதே போன்ற நிலைமை ஏற்பட்டது. மேலும் அரசு நிறுவனங்களின் அன்றாட நடவடிக்கைகள் முப்பத்தைந்து நாட்களுக்கு தடைப்பட்டிருந்தன.
காசா எல்லை பகுதிக்கு சென்ற வெளிநாட்டு கப்பல்களின் குழுவை இஸ்ரேல் ராணுவத்தினர் கைது செய்துள்ளனர். காசா எல்லை பகுதிக்கு மருந்து, உணவு உள்ளிட்ட உதவிப் பொருட்களை கொண்டு சென்ற வெளிநாட்டு கப்பல்களின் குழுவை இஸ்ரேல் ராணுவத்தினர் கைது செய்துள்ளனர். இஸ்ரேல் ராணுவம் நாற்பத்தி நான்கு கப்பல்களை கைப்பற்றியதுடன் அவற்றின் தொடர்புகளை துண்டித்து அவற்றை முற்றுகையிட்டதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. குறித்த கப்பல்களை ராணுவத்தினர் இஸ்ரேலின் எஷ்டப் துறைமுகத்துக்கு கொண்டு செல்வதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. தமது கடல் எல்லையை மீறியமை மற்றும் தமது கொள்கைகளை மீறி செயற்பட்டுள்ள காரணத்தினால் குறித்த வெளிநாட்டு கப்பல்கள் கைப்பற்றப்பட்டதாக இஸ்ரேல் தெரிவித்துள்ளது. இந்த கப்பல்களில் இருந்தவர்கள் கைது செய்யப்பட்டதுடன் அவர்களின் கால்நிலை தொடர்பான செயற்பாட்டாளர் மற்றும் பல்வேறு நாடுகளைச் சேர்ந்த ஊடகவியலாளர்கள், கலைஞர்கள் உள்ளிட்ட சுமார் ஐநூறு பேர் இருந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இஸ்ரேலின் இந்த நடவடிக்கைக்கு துருக்கி, இத்தாலி, ஸ்பெயின் உள்ளிட்ட நாடுகள் கண்டனம் வெளியிட்டுள்ளன. இத்துடன் நியூஸ் ஃபர்ஸ்டின் மதிய நேர பிரதான செய்தி அறிக்கை நிறைவடைகின்றது. வணக்கம்.
Shakti Lunch Time News.
பிரதான அனுசரணை.
டயலாக் தொள்ளாயிரத்து தொண்ணூற்றி ஒன்பது ரூபாய் வீட்டுக்கே வைஃபை ரீலோட் பிளான் மூலம் முழு லேனும் ஃபுல் சில்.